வணக்கம் நண்பர்களே. பணம் உங்களை தேடி வர வேண்டும். கேட்கறதுக்கு நல்லா தான் சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஏன் முடியாது? கொஞ்சம் மாற்றி யோசிப்போம். பணம் உங்களை தேடி வரணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நான் எல்லாருமே பணத்தை தான் துரத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பணம் நம்மளை தேடி வருவதற்கான எப்படி மாற்றினா சரியாக வரும்னு பார்க்கலாம். அந்த வாய்ப்புகளை எப்படி உருவாக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். உங்களை ஒரு ஹை வேல்யூ பர்சனாக நீங்கள் மாற்றணும். உயர்ந்த மதிப்புள்ள நபராக மாற்றினா கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு பட்டாம்பூச்சியை நம்ம விரட்டி விரட்டி பிடிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு பட்டர்ஃப்ளை வேணும், பட்டர்ஃப்ளை விரட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். பட்டர்ஃப்ளை நம்மளை தேடி வரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம ஒரு நல்ல பூக்கள் நிறைந்த தோட்டமாக மாறணும். Do not chase butterflies, you become a beautiful garden, butterflies will come to you. இதுதாங்க கான்செப்ட். பட்டாம்பூச்சிகளை தேடி நம்ம அலைய வேண்டாம், பணத்தை தேடி அலைய வேண்டாம். பணம் நம்மளை தேடி வரணும்னா நம்ம அருமையான ஒரு விஷயத்தை உருவாக்கி வைத்து கொண்டால், அதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜிஸ், நுணுக்கங்கள், வியூகங்கள் அப்படிங்கிற சொல்கிறோம். அதை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஏழ்மை மனநிலையிலிருந்து ஒரு பணக்கார மனநிலை, இந்த அபண்டன்ஸ் சொல்லுவாங்க, அபரிமிதம் சொல்லுவாங்க. இந்த அபரிமிதமான மனநிலைக்கு முதல்ல மாறணும். அப்போ இது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் சார் இருந்தோம், அப்படி தானே இருந்தோம், கரெக்டு. ஆனால் மைண்டை விசாலப்படுத்தலை. நம்ம அந்த நேரோ மைண்ட்லேயே இதுக்குள்ளேயே இந்த மாதிரி வாழ்க்கை இப்படி இருந்துட்டு இருக்கோம். இந்த பார்டரை தாண்டுற அளவுக்கு பணம் செலவழிச்சு தான் மைண்டை மாத்துறதுக்கு பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. மனதளவில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு செலவு பண்ண வேண்டியதில்லை. செல்வத்தை ஈர்ப்பதற்கு முன்னால் அதை வந்து ஒரு பவர்ஃபுல் விஷயமா நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். பணத்தை வந்து பவர்ஃபுல் விஷயமா பார்க்க ஆரம்பிக்கணும். நம்ம மனநிலையே வந்து பற்றாக்குறை, ஸ்கார்சிட்டி மைண்ட்லேருந்து அபண்டன்ஸ் மைண்டுக்கு கொண்டு வரணும். அது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். பணத்தை ஒரு சக்தியாக பார்க்கணும். Mind is energy. நம்ம கையில் பார்க்குற ரூபா நோட் வந்து ஒரு டோக்கன். ஸோ அது ஒரு ஆற்றலாக பாருங்கள். கையில் இருக்கிற பணம் வந்து ஒரு டோக்கன் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு பணம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல்கள், தீர்க்கப்பட வேண்டிய ப்ராப்ளம்ஸ், அந்த ப்ராப்ளங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆனால் பயிற்சிக்காக சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு சவால், மக்களுக்குள்ள சவால், அந்த சவாலுக்கான ஒரு தீர்வு யார் கொடுத்தாலும் மக்கள் வந்து பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், எல்லா இடத்துலையும் பாருங்கள். ஒரு பிளம்பர் வந்து ரிப்பேருக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறான்னு நம்ம பார்க்க மாட்டோம். அந்த வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது, கரெக்டா? இந்த வேல்யூ ஆடட் பர்சனாக இருக்கிறோம். ஸோ எந்த ஃபீல்டில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரைட்டா? இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான தடைகள் என்னன்னு கேட்டால், ஒரு லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்லுவோம். நம்ம வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய நம்பிக்கைகள் இல்லைன்னா அவநம்பிக்கைகள், அது ரொம்ப நம்மளை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பணம் வந்து மோசமான இதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உள்ளே போட்டு வச்சுருக்கோம். பணம் வந்து மோசம் கிடையாது. பணம் வந்து நல்லவங்க கையில் இருந்தால் நல்லது நடக்கும், கெட்டவங்க கையில் இருந்தால் கெட்டது நடக்கும். பணம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சில நம்பிக்கைகள் என்ன, பணம் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம், எல்லா சவால்களுக்கும் காரணம்னு ஒன்று போட்டிருக்கோம். அதுவே நம்மை தடுத்து நிறுத்து கொண்டிருக்கும் ஒரு தவறான நம்பிக்கை. அது ஒரு லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்லுவோம். இதை நம்ம பாசிட்டிவாக மாற்றணும். மாற்றலைன்னா இது ஒரு தடையாக இருந்துகிட்டு இருக்கும். பணம் என்பது நான் நல்ல விஷயங்களை செய்கிறதற்கு உதவக்கூடிய ஒரு டூல், கருவி அப்படின்னு மாற்றி யோசிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டால், பணப்பழக்கத்திற்கு நன்றி சொல்லணும். நமக்கு வர்ற பணத்துக்கு நன்றி சொல்லணும். நம்ம பண்ற செலவு பண்ற பணத்துக்கு நன்றி சொல்லணும். அது எப்படி சார்? அதுதான் அந்த எனர்ஜியை பூஜிக்கணும். பணம் சொல்றது டோக்கன். அந்த எனர்ஜியை பூஜித்தால் தான் நம்ம இந்த எனர்ஜி நிற்கும். சக்தியை போற்றினால் தான் சக்தி நம்மகிட்ட நிற்கும். அப்போ பணம் வரும்போதும் அதுக்கு நன்றி சொல்லுங்க. பணம் ஒருத்தருக்கு கொடுக்கும்போதும் சந்தோஷமா கொடுத்துட்டு அதுக்கு நன்றி சொல்லுங்க. அது வந்து அந்த ஒரு செல்வத்தின் சுழற்சியோடு இணைந்து போகும் பொழுது பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வருங்கிறத நீங்க உண்மையிலே உணருவீங்க. அடுத்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல்களுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற போது அதுக்கு ஒரு சிக்கலுக்கு ஒரு தீர்வு காணணும். அந்த தீர்வு எவ்வளோ மேக்னிடியூடு அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குதோ, எவ்வளோ பெரிய அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குதோ, அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு தேடி வரும். அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு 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 தீர்வு, மக்களுக்கு இருக்கக்கூடிய சவாலுக்கு ஒரு தீர்வு, அது எவ்வளோ மேக்னிடியூட் அளவுக்கு அவங்களுக்கு டயத்தை சேவ் பண்ணுது, பணத்தை சேவ் பண்ணுது, எனர்ஜி சேவ் பண்ணுதோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். அது பேர் வந்து அடுத்த விஷயம் வந்து லா ஆஃப் காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஈடு செய்யும் விதி. நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்திற்கு ஏதோ ஒன்று நம்ம திருப்பி கொடுத்தா தான் வரும். வெறுமனே வந்து இலவசம்லாம் பிரபஞ்ச இயக்கத்தில் கிடையாது. ஏதாவது ஒன்று நம்ம திருப்பி கொடுக்கணும். அது நல்ல வேல்யூபிளாக மக்களுக்கு தேவையான ஒரு விஷயமா அது கொடுக்கும் பொழுது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய திறன், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் மக்களுக்கு ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுது அப்படின்னா பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமை ரொம்ப ரேராக இருக்கணும். அதாவது வித்தியாசமான நபர், உங்கள்கிட்ட மட்டும்தான் சில விஷயங்கள் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்கிறது ஒன்றும் இல்லை. அதாவது 100ல் 101 நீங்கள் இல்லை, 1000ல் 1001 இல்லை, நீங்கள் ஸ்பெஷல். ஏதோ ஒரு ஏரியாவில் ஸ்பெஷல்னா நீங்கள் வைக்கிறதாங்க ஃபீஸு, நீங்கள் கேட்குறதாங்க கட்டணம், மக்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. யோசிங்க, உங்கள்கிட்ட எந்த விஷயத்த நீங்கள் ஒரு அரிய திறனாக, ஒரு ரேர் ஸ்கில்லாக நீங்கள் மாற்றிக்கலான்னு பார்த்துங்க. அப்போ தான் அது ஹை இன்கம் ஸ்கில்லாக மாறும். இப்போ ஹை இன்கம் ஸ்கில்லுங்க பற்றி இன்னொரு வீடியோ நான் போடுறது பிளான் பண்ணியிருக்கேன். அதிக வருமானம் தரக்கூடிய திறமை என்ன, எது நமக்கு நிறைய பணம் கொட்டும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பட் ஆனால் நமக்கு இருக்கிற திறனை வளர்க்கும் பொழுது என்கிட்ட இது தெரியும் இது தெரியும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நம்ம பணம் கிடைக்கும்? அதையே கொஞ்சம் ஹை லெவலான ஸ்கில்லை மாற்றிட்டா ஹை இன்கம் ஸ்கில்லாக மாறிடும். ரேர் ஸ்கில், அரிய வகையான ஒரு திறமையாக இருந்தால் அது ஹை இன்கம் ஸ்கில்லாக அதிக வருமானம் தரக்கூடிய திறமையாக மாறும். இது புரிஞ்சு கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கலாம், அதான் உண்மை. இப்போது ஒரு விஷயம், ஒரு பிளம்பர் வந்து வீட்டுக்கு ஒரு ரிப்பேர் பண்ணுறாரு, பிரச்சனை தீர்த்து வைக்கிறாரு, சவாலை தீர்த்து வைக்கிறாரு, நீங்கள் ஃபீஸ் கொடுக்குறீங்க, 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இப்போது ஒரு 10,000 பிளம்பர் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு நான் ஒரு டிசைன் பண்ணுறேன், நான் ஒரு சாஃப்ட்வேர் போடுறேன் அப்படின்னா அது எவ்வளோ பல மடங்கு நமக்கு வருமானம் கிடைக்கும். ஒரு சாஃப்ட்வேர் 10,000 பிளம்பர் யூஸ் பண்ணுறாங்க, 1,00,000 பிளம்பர் யூஸ் பண்ணுறாங்க, நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? இது மாதிரி நம்ம வித்தியாசமாக நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு பிளம்பர் மனநிலையிலிருந்து நான் போய் பண்ணால் எனக்கு 500 ரூபா கிடைக்கும் அப்படின்னு மட்டும் பார்க்குறோம். ஒரே நேரத்தில் 10,000 பிளம்பரும் இதை வாங்கணும், 10,000 பிளம்பருக்கும் யூஸ் ஆகணும், எனக்கு பணம் கிடைக்கணும். இது போல் வேற லெவலில் மாற்றி யோசிப்பாங்கல்ல, பெரிய அளவில் நீங்கள் யோசிங்க. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கென்று தனிப்பட்ட பிராண்டு உருவாக்குங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், வெற்றி பெற்றவங்க அவங்களுக்கு ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை உருவாக்கியாச்சுன்னா நம்பிக்கை வருது. நம்பிக்கையான நபராக இருக்கும் பொழுது நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாங்க, மக்கள் கொடுப்பாங்க, சந்தேகமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்கு உங்களை கொண்டு போயிடணும். அடுத்த விஷயம், நீங்கள் சிறந்த நிபுணர் ஆகணும். இது சாதாரண கொஞ்சம் விஷயம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படி, அதுக்கு ஸ்பெஷலைஸ்ட் ஆகுங்க. சிறந்த நிபுணர் ஆகும் பொழுது ஒரு பெரிய அளவில் அறிவை வளர்த்து கொள்ளும் பொழுது அதுக்கு வந்து பெரிய வரவேற்பு, பெரிய வருமானம், பெரிய மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்போ அதை உருவாக்குறதுக்கான வழிகள் என்ன? சமூக வலைத்தளங்களை சரியாக யூஸ் பண்ணுங்கள், சமூக சோஷியல் மீடியா சரியாக யூஸ் பண்ணுங்கள், லிங்க்டின் யூஸ் பண்ணுங்கள், பிளாக்ல நிறைய எழுதுங்க, நிறைய ஸ்பீச்சஸ் உங்களுக்கு போடுங்க, யூடியூப்ல நிறைய சேனல் போடுங்க. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் போகும்பொழுது சமுதாயத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபராக நீங்கள் மாறும் பொழுது உங்களை தேடி வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் நெட்வொர்க்கிங். உங்களுக்கு எத்தனை பேரை தெரியும்? உங்கள் ஃபோனில் 1500 கான்டாக்ட் இருக்கலாம். இந்த 1500 கான்டாக்டில் எவ்வளோ பேர்கிட்ட இருந்து நீங்கள் பணம் வசூல் பண்ணுவதற்கான விஷயத்தை விற்க முடியும்? உங்கள் நெட்வொர்க்கிங்கு காசாக்கணும். அந்த நெட்வொர்க்கிங் மக்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம கொடுக்கணும். ஆயிரங்களில் யோசிக்கிறத விட கோடிகளை யோசிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருந்தால் போருங்க. அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கூடிய விஷயம் நிறைய இருக்கும். பெரிய அளவில் பணம் புரளக்கூடிய மக்களோட கான்டாக்ட், நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய மக்களோட இருந்தால் கண்டிப்பாக உங்களையும் உயர்த்தி விடுவாங்க. அப்போ networking with high level people, high order of thinking, அந்த மாதிரி வித்தியாசமாக திங்க் பண்ண ஒரு ஆட்களோடு இருக்கணும். அடுத்தது நேர்மையும் நம்பிக்கையும் கண்டிப்பாக பெரிய அளவில் உங்கள்கிட்ட இருக்கணும்.
நேர்மையும் நம்பிக்கையும் கண்டிப்பாக பல மடங்கு உங்களுக்கு வருமானத்தை கொண்டு வருங்கிறது முக்கியமான விஷயம். அடுத்தது, நீங்கள் என்ன பண்ணினாலும் அதில் ஒரு சிஸ்டம் ஒன்று கரெக்டாக ரெடி பண்ணுங்க. ஒரு அமைப்பு கரெக்டாக இருக்கணும். அந்த சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் தான் எங்கேயுமே லூப் ஹோல் ஆகாது, எங்கேயுமே மிஸ்டேக் ஆகாது. அது வந்து எங்கேயுமே உங்களை ட்ராப் பண்ணாமல் பணம் உங்களுக்கு ஈர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஈவன் நீங்கள் தூங்கும்போது கூட பணம் வந்துட்டு இருக்கிற மாதிரி சிஸ்டம் அது மாதிரி உருவாக்கி கொள்ளலாம். ரைட்டா? அடுத்து நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பாருங்கள். Are you increasing your assets or increasing your liability? சொத்துக்களை உருவாக்கிட்டு இருக்கிறோமா, இல்லை ஜஸ்ட் வர்ற பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிறோமா? கன்சம்ஷன் சொல்லுவோம், காலி ஆகிடும், அதுக்கப்புறம் ஒன்றுமே வராது. ஸோ பணக்காரர்களுக்கும் ஆவரேஜ் மிகப்பெரிய வித்தியாசம், ஏழைகள் வந்து வர்ற பணத்தை எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பணக்காரர்கள் வர்ற பணத்தை நிறுத்தி வச்சு அதை அசலாக மாற்றி ஒரு சொத்தாக மாற்றி அதுலேருந்து 5 ரூபா 10 ரூபா வரக்கூடிய வருமானத்தை நல்லா செலவு பண்ணுவாங்க, கன்சப்ஷன் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அசட்டை உருவாக்குறீங்களா, லைபிலிட்டியை உருவாக்குறீங்களா அப்படின்னு பாருங்க. அடுத்து நீண்ட கால சேமிப்பு அப்படின்னு பார்க்கணும். சேமிப்புனா குறுகிய காலத்தில் சேமிப்பதை பெரிய இதெல்லாம் லாபம் கிடைக்காது. நீண்ட கால சேமிப்புனா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுமாங்க, கூட்டு வட்டிம்பாங்க, வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி. இன்னைக்கு ரேட்டில் வட்டிக்கு வட்டி கடனாக தான் கொடுத்துட்ருக்குறோம். கூட்டு வட்டியில் கொடுத்துட்டு தான் இருக்கும்போது தவிர கூட்டு வட்டி நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கான வழிகளை பார்க்கல. ஸோ சேமிப்பை நீண்ட காலத்துக்கு பிளான் பண்ணுங்க, அது பெரிய அளவில் போகும். அடுத்த விஷயம், நீ ரேட்டில் என்ன டூல்ஸ்லாம் நம்ம சுற்றி இருக்கிறது, ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா நெட்வொர்க்கிங் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா ஏஐ டூல்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, இதெல்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா பெரிய வாய்ப்புகளை தட்டுறதுக்கு அது யூஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டே போங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன வியூகங்கள் மட்டும் மாற்றினா போகிறோம். கடைசியாக திருப்பி அதே பாயிண்ட் சொல்கிறேன், don't chase butterflies, you become a beautiful garden. பணத்தை தேடி தேடி போவதை நிறுத்திவிட்டு பணம் உங்களை தேடி வருவதற்கு என்ன செய்யலாம், என்ன திறனை வளர்த்துக்கிட்டா, நான் எந்த நிலைமையில வச்சுக்கிட்டா மக்கள் என்னை தேடுவாங்க, நான் கேட்குற வருமானத்தை கொடுப்பாங்க, கேட்குற பணத்தை கொடுப்பாங்க, கேட்குற ஃபீஸை கொடுப்பாங்கிற மாதிரி யோசிங்க. கண்டிப்பாக ஒரு ஷார்ட் பீரியட்ல உங்களை ஒரு சிறந்த நபராக மாற்றிக்கொள்ள முடியும். பெரிய வருமானத்தை ஈட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக மாற்றிக்கொள்ள முடியும். பணம் உங்களிடம் நிற்கும், நீங்கள் செல்வந்தராக மாறுவீர்கள். வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி. உங்கள் நண்பன் arasu shanmugasundaram.